சிரிக்கிறானே.
சரி, முருகர் சுழி போட்டுக்கிறேன்.
ஏய் பிள்ளையா சுழிடா, பிள்ளையா சுழி.
எத்தனை வருஷத்துக்கு தான் பிள்ளையார் சுழியா போடுறது.
ஏன்
அவன் தம்பி முருகன் கோச்சிக்க மாட்டான்.
அதனால்
பழத்துக்கு சண்டை வந்து இப்ப போய்க்கிறான் பழனி மலைக்கு. அதனால முருகர் சுழி போட்டுக்கிறேன்.
சரி, ஏதோ ஒண்ணு.
ஆரம்பிங்க.
இந்த சத்தியபுரி நாடு நகரம் அனைத்து
பையனுக்கு பித்து தெளி போதி இப்போ. இந்த சத்தியபுரி நாடு அனைத்து சொத்துக்களும் உப்பு சட்டி உறவாடு அனைத்தும் நல்ல நேரா.
அனைத்து சொத்துக்களும்
ஏய்
இந்த எடப்பிற கிராமம் உள்பட, கிராமத்தில் உள்ள சுடுகாடு உள்பட, சுடுகாட்டில் உள்ள எரிமேடை உள்பட, எரிந்த பிணங்கள் 2 சாம்பல் உள்பட, இடி விழுந்த பனைமரம் 3 பனைமரம் உள்பட, உழுக்குன புளியா மரம் 4 உள்பட, 4 கக்கூஸ் பாத்ரூம் உள்பட,
எடப்புற கிராமம் உட்பட உட்பட அதுவா அதெல்லாம் என்னதுக்கு அனைத்தும்
எல்லாம் அனைத்தும் என் மனைவி நீலாம்பரி.
என் மனைவி நீலாம்பரிக்கு.
நீ எழுதுனா நீ நீலாம்பரி, நான் பச்சா நான் என் பொண்டாட்டி.
ஊமாட்டாட்டியா? நான் கூட்டு போயிரு. டேய்
கம்முன்னு இருப்பா, 1050 ரூபாய் கொடுத்துக்கிறேன்.
வலிக்குதுடா.
நீ எழுதுனா தான் ராணி, இல்லை ஆகாத போனி.
ஒண்ணுமாடா ஏதுற, என்னடா பண்ற?
மாவு ஆட்டு, மாவு ஆட்டிக்கிறாங்க
ஏய் என்னதுடா இன்னுமா மை வரல?
சொந்தம்.
இப்படிக்கு. மாறல்
இதுல முக்கியமானது ஒண்ணு விட்டுட்டேன்.
என்னது?
அடியில் கண்ட சொத்துக்களை முக்கியமான ஜாக்கெட்ல எழுதணும்.
பிராக்கெட் பிராக்கெட் பிராக்கெட்.
அதான் ஜாக்கெட்ல அடியில் கண்ட சொத்துக்களில் ஏதாவது ஒரு வில்லங்கம் ஏற்பட்டால் நானே முன்னின்று தீர்த்து வைக்கிறேன்.
சொத்துக்களில் ஏற்பட்டால் நீ என்னங்க முன்ன போற? போ அப்படி.
நீ வந்து என்ன பண்ண போற, என்ன பண்ண போற?
நீயே ஒரு பொம்பளை பாவாடை கட்டி வந்துக்கிற இங்க வந்து. போடி போறா, போடி போடி
நான் போடியா? இன்னும் ஒரு 5 நிமிஷம் வரேன்.
போடி. ஹாய் நீலாம்பரி, என் நாடு நகரம் அனைத்து நான் உனக்கு எது கொடுத்து விட்டேன்.
அப்படியா?
இனிமேல் என் நாட்டுக்கு நான் தான் மன்னன், நீதான் மகாராணி.
வச்சிருக்காங்க.
பாத்தீங்களா, அம்மா பேர் எல்லா சொத்து இருக்குது, நாடு நகரம் அனைத்தும் 500 தென்னந்தோப்பு, 500 மாந்தோப்பு அம்மாவுக்கே சொந்தமாச்சு. சக்காலத்தீங்களா? அம்மா இனிமே நான் எந்த வேலைக்கு போக போறதே கிடையாது. காலு மேல கால் போட்டு அம்மா நான் சாப்பிட போறேன்டி. அயல்நாட்டுக்கு போக போறேன் நானு. யாரு வராங்க?
அம்மாவை எந்த வேலை செய்ய போத்துடி? யார அம்மாவை எப்படி படம் தெரியுமா? டான் டி டான், என்னை எதுவுமே செய்யவே முடியாது.
நீ இருக்கிற ஓலை கொட்டாயா?
பாத்தியாடா? டேய், என் வீட்டுக்காரர் எவ்வளவு அழகா பாத்தியாடா?
செல்லம், கருவை விட்டு அலை பிரிந்தாலும் பிரியலாம், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம், உடலை விட்டு உயிரை பிரிந்தாலும் உன்னை விட்டு நான் ஒருபோது
ஆ ஆமாங்க. என்னங்க?
நீலமரி சோழ கோயில் பாரதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதம்மா எந்த நெஞ்ச அள்ளி அள்ளி. சோழ கோயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதம்மா எந்த நெஞ்ச அள்ளி அள்ளி. முடிஞ்சதுன்னா தேரும் அந்த வைகாசி, அந்த நேரம் தெரியும் அடி மச்சனோட கைராசி. காத்திருக்கு ரப்பகளா எப்ப வரும் வைகாசி.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சின்மாடு எதற்கு? சோறு சாப்பிடணும் கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சின்மாடு எதற்கு?
ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தர தூரப்பட்டு வாடி புள்ள வாசல் விட்டு. ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தர தூரப்பட்டு வாடி புள்ள வாசல் விட்டு.
ஆமாங்க.
சித்திரைய முடிஞ்சதுன்னா தேரும் அந்த வைகாசி. அந்த நேரம் தெரியும் அடி மச்சனோட கைராசி. காத்திருக்கே பகலா எப்ப வரும் வைகாசி. சோறு கொண்டு போற புள்ள
எல்லாரும் கட்டு கட்டு எடி போடா போடா எடினா.
போடாவா? என்னடி போற மாமனா?
யாரு நீ? எனக்கு மாமா.
மாமண்டி மாமனை பார்த்து வாடா போட டாய் ஹாய்.
டேய் டேய் டேய், பணம் கட்டின நானே உன்னை தொடாத வச்சிருக்கியா?
ஏய், இனிமே இந்த நாட்டுக்கு நான் தான் மகாராணி.
இனிமேல் நான் மன்னன்.
யாரு நீயா?
ஐயோ என்னடி அடிக்கிற?
எத்தனையோ மன்னர்கள் வந்து ஏறிட்டு போட்டாங்கடா.
நீயா?
இதுல மண்ணாடி
நீயாடா?
என்னடி அடிக்கிற மாமன்?
மண்ணெல்லாம் மண்ணை கட்டி கண்டுக்கிறான்.
என்ன பேசுகிறாவா?
இவரு மன்னர் மன்னர் என்ன டீயா?
என்னடி பேசுகிற?
இந்த கம்பெனில என்ன ஆம்பளையா மதிக்கல.
ஐயோ ஐயோ,
அட்ரா அடி
பில்லு கொடுப்பியா?
நல்லா தரண்டா.
எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
யார பத்தி? ஐயோ என்ன அடிக்கிறாவா?
ஏன் அடிக்க மாட்டாங்க?
ஏன் இவ அடிக்கிறா?
டேய், நாங்கள் யார் தெரியாதா?
யார் நீங்கள்?
நாங்க யாருன்னே தெரியலையா?
அக்கா தங்கை.
இல்ல, நான் டாபர் மாமா, இவ பச்சை செவடியா.
ஐயோ என்ன சொல்ற பாவி?
ஆமா.
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
ஓய் மாமா,
என்னங்க அத்தான்
ஏய்
மாமா?
ஏய், அவனை கண்டுபிடிக்கிறவன் அண்ணன் அவன்.
இவன் அண்ணன், இவன் தான் கூட்டி கொடுத்த டாபர் மாமனு
டேய், யார் கேட்டா?
யாரு?
அன்பு காதலன், ஆசை காதலன், I love you செல்லம்.
காதல.
ஆமா, அத்தனையும் வேலைகளும் நிறைவேறிவிட்டதா?
அடிப்பா, என்னடி அவனை கண்டுபிடிக்கிற?
அச்சிங்கமாக
நான் எப்படி அழகா காட்டு பண்ணியா உன் கணவன்?
நீ அழகா இருக்கிறியா? கண்ணாடி பார்த்து அழகா அழகு.
நீ பாக்கல? ஐயோ அடா பாவி, என்ன அடிக்கிற பாவி?
ஐயா சென ஊசி போடுறவராச்சே.
நானா காட்டு பண்ணி, நானா காட்டு பண்ணி.
அடா பாவி, எதற்காக இப்படி பழி வாங்குகின்ற என்ன காரணம்?
எதற்காக? எதற்காக?
ஐயோ ஐயோ, கண்டுபிடிக்கிறானே, ஐயோ ஆண்டவா, எதற்காக?
எதுக்காக தெரியுமா? இந்த நாட்டை நான் அடைய வேண்டும்.
என்ன காரணம்?
அதற்காகத்தான் பல ஆண்டுகளாக திட்டம் தீட்டினேன்.
அன்று மாபெரும் சபையில இந்நாட்டு அமைச்சர் கரத்தால மணிமுடி சுட்டு அருகத கிடையாதா?
சபையில
தகுதி கிடையாதா?
யார் என்ன சொல்லுது?
வேலைக்காரன் வேலைக்காரன் நான் இல்லடா.
ஐயோ,
கால் செருப்பை எடுக்கப்பட்டு சொல்லாமா?
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
எந்த தவறு செய்யல.
நல்லவன்
அவன் வந்து நல்லவன், பத்தினி.
உத்தமி பத்தினிடாவா?
அவன் பத்தினி.
என் தம்பியும் தவறு செய்யவில்லையா?
ஆமா.
அவனும் நல்லவன் தான்.
அடா பாவி, உங்களைத்தான் நம்பித்தான் என் தங்கியும் தம்பியும் நான் நாட்டை விட்டு துரத்தி
என்னையும் நான் செய்த சூழ்ச்சி.
அடா பாவி, நீயாவது தவறு செய்த, நான் ஒரு பாவமும் செய்யலடா.
விட்டதடா சதிகாரா.
கரண்ட் பில்லு கட்டலான்னு 1050 ரூபாய்.
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
அவன் நல்லவன்.
அடா நாசக்காரா, அடி மோசக்காரி,
ஏய்
அடிப்படி மோசப்பட பேசாத
ஐயோ ஐயோ ஆண்டவா,
தெய்வம் தெய்வம்டா
பேசாத.
போடா.
தெய்வம்டா.
உன் பேச்சை கேட்டு என் தம்பி என் தங்கையை நான் நாட்டை விட்டு துரத்தி விட்டேன்.
ஆமா, இந்த போட்டுக்கிற ஆடை அதெல்லாம் யாருது?
அத்தனை அகற்று அகற்று சொல்றான.
அனைத்தம்மா, ஐயோ கால் மேல கால் போட்டு நான் அமர வேண்டிய சிம்மாசனத்தை அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
அம்மா சொத்து.
நான் தான் பண்ணேன் நீ
ஐயோ ஆண்டவா, அடி பாவி, மனப்பந்தல்
கைட்டு ஆடெல்லாம் கைட்டு.
போடுவாங்க போடுவாங்க.
போடவில்லை, மேலமே கொட்டவில்லை, தாலி நான் கட்டவில்லை, தவிக்க எண்ணி விட்டு விட்டார் எண்ணி.
மனப்பந்தல் போடவில்லை, மேளங்கள் கொட்டவில்லை, தாலி நான் கட்டவில்லை, தனி மரமா நின்ற தொல்லை, தனி மரமா நின்ற தொல்லை.
ஐயோ ஐயோ ஆண்டவா, ஐயோ அப்பா,
அவர்றாங்க.
மனப்பந்தல் போடவில்லை, மேலமே கொட்டவில்லை, தாலி கட்டவில்லை.
அவரா அவரா
ஐயோ, ஒரு மனதை உறங்க வைத்தால் ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
எல்லாரும் வந்தாயா?
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றம் அது.
இருவர் மீது
இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றம் அது.
நம்ம சொத்துங்க.
இறைவன் இல்லடா, இந்த தேவதையா செய்யணும்.
இறைவன் செய்த.
மணப்பந்தல் போடவில்லை, மேளங்கள் கொட்டவில்லை, தாலி நான் கட்டவில்லை, தனி மரமாய் நின்ற தொல்லை, தனிமரம் நின்ற தொல்லை.
என்னை பத்தி யாருன்னா பேசுங்க நடக்கும் உங்களுக்கும்.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய்.
ஜாக்கிரதை. அம்மா நல்லா வாழ்த்துங்கடி.
ஐயா,
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தா.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய். இது இருவர் மீதும் குற்றமில்லையே, இந்த ஒருவன் செய்த குற்றமடா,
குற்றமில்லை.
ஏய் போடு.
ஒருவன் செய்த.
அப்படிடா.
ஐயா, இனிமே நாட்டிலே நான் இருக்கக்கூடாதா?
டேய் டேய், இங்க வா.
எனக்கு துணை என்பதே கிடையாது.
இந்த தெவடியா பேச்சை கேட்டு
ஏய் தேவாத
மாமா நான் பணம் கட்டிக்கிறேன் மாமா, இரு மாமா. தெய்வம் தெய்வம் தெய்வம். உடன் பிறந்த தங்கையை அடித்தாய், உடன் பிறந்த தம்பியை அடித்தாய்.
உண்மைதான். ஆமாம் பேபி.
யாருக்கா பேபியா?
ஐயோ வேண்டாம் ஐயா.
இப்படி வா. இப்பொழுது கேட்கிறேன், தங்கையின் பாசமா இந்த தாரத்தின் நேசமா?
இந்த தாரத்து நேசமா
கேவலம் மதுவுக்கு மாதவுக்கு அடிமையாகி என் வாழ்க்கையே போய்விட்டது. அன்று உரத்தேன் தாரத்தின் நேசம்தான் என்று வேண்டும் என்று. ஆனால் இன்று சொல்கின்றேன், தங்கையின் பாசம்தான் சிறந்தது, தங்கையின் பாசம்தான் சிறந்தது.
பாரா.
ஐயா, தெரியாமல் போய்விட்டது ஐயா.
மூளை எங்க போச்சு அப்போ?
எனக்கு துணை என்பதே கிடையாது.
இப்பொழுது
இப்பொழுது நான் கோவில் செல்கின்றேன்.
நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும்.
சொல்லடி பெண்ணே சொல்.
1050 ரூபாய் வேணுமா, இல்ல டாப்பர் மாமா வேலை வேணுமா?
எனக்கு எதுவுமே வேண்டாம் ஐயா.
அது உனக்கு இல்லப்பா.
இருந்தாலும் எனக்கு துணை என்பதே கிடையாது.
ஆகையா
கவலைப்படாது, நான் கோவில்ல பிச்சை எடுத்தாவது உன்னை காப்பாற்ற. என்னுடன் வந்து வாடி போலாம்.
கேட்டுக்கப்பா, என்ன தெரியும் போல ஓடி போடா.
என்னங்க பாத்தீங்களா?
டார்லிங் ஓடி வா.
நீங்க சொன்னதை போல கச்சிதமா நான் முடிச்சுட்டேன் எல்லாத்தையுமே.
சபா சபா.
இதைதான்.
ஓ
ஏய், என்ன இது? என் தலைமலை என் காலை
இல்ல, இன்னும் ஒரு 5 நிமிஷம் வைக்கிறதுக்கு இதான் கடைசி சிரிப்புன்னு நினைக்கிறேன்.
டேய், இந்த நாட்டுக்கு நான் யாரோ?
இனி முத கொண்டு
நீ மன்னர், நீங்க மன்னர், இது நீங்கள் மகாராணி.
நான் தான் மன்னர். மகாராணி மகாராணி.
அப்ப பணம் கட்டின நானும் நாமம் ஓட்டும் போவோம்.
நீ நாம தான் போட்டுக்கிற, நாம தான், நீ நாமமே போட்டுரு.
இப்போ இந்த நாடு நகரம் எல்லாம் யார் பேர் மீது இருக்கிறது?
என்னது இருக்குதா?
ஓ my God, புத்தி பேதலித்து விட்டது அந்த பாலத்தில்.
அவனுக்கு கிடக்குறான் தேவைப்பட்டேன்.
அம்பாரத்தை வாடுறவங்க எல்லாம் வாருவாங்க. நவுறப்ப சண்டை போடுங்க வரானுங்க போறவங்க. அம்மா,
என்னடா
அவனை அவமானப்படுத்தினாங்கன்னு காதலி என்று பாராமல் உன்னை இந்த நாட்டு இளவரசுக்கு கூட்டி கொடுத்து, உன்னை யார் யாருக்கு கூட்டி கொடுப்பானோ, உன் வயசு வேற குறைஞ்சிக்கினே வருது.
கூட்டி கொடுத்தான் தெரியல. ஆமா, அதனால
அதனால உன் நலனுக்காக சொல்றேன், என் பணம் போனாலும் போட்டோம், அந்த டாபர் மாமா வேலை செஞ்சுன்னு என்னை ஒரு நாளைக்கு கவனியா.
உன் கைக்கு தான் வரணும். போட்டோம். ஏய், உனக்கு எட்டாது,
இங்க வா,
அவ்வளவுதானே?
டேய் பயலே, அவளிடம் நீ என்னடா பேசுற?
அப்படியே ஆகட்டுங்க.
யமலோகத்துக்கு போறது வழி எப்படின்னு கேட்டுக்கிறேன்.
வழி கேட்கிறாயா?
இப்ப போன் பண்ணாரு, யம தர்ம போன் பண்ணாரு.
என்னங்க
எருமை கடை ஓட்டிக்கின்னு வராராம், எந்த வழியை வறுத்து எருமாடு பயப்படுமா பயப்படாதா?
பெருமகள வருகிறதா வருகிறதா?
எவ்வாட எமர்ஜென்சி வாடு தானே உனக்கு போடா.
என்னங்க என்ன கேட்டீங்க?
டார்லிங் ஓடி வா.
இருங்க சொல்லுங்க, என்ன கேட்டீங்க?
பண்ணி இறைதான் ஆடி.
ஆமா, நாடு நகரம் அத்தனையும் எழுதி வாங்கி விட்டாயா?
அதான் முடிச்சு போச்சு.
ஆமாம், யார் பேருக்கு எழுதுன?
ஏன் பேர் அதுல? ஏன் பேர் தாங்க ஏத்தன?
உன் பேருக்கு எழுதுனியா?
ஆமா,
என்னது பேருக்கு தானே மாற்றி எழுத சொன்ன?
உங்களுக்கு வேணுமா?
அது என்னன்னா,
ம்
ஒருத்தவன் கழனி வாங்கி ஏறு ஓட்டி நாற்று எடுத்து நடுவு நட்டு விளைச்சல் நல்லா விளைஞ்சு வர சொல்ல அர்த்தம் அந்த அம்பாரத்துல கொட்டினா வாரி போறதுக்கு மட்டும் வரியே.
ம்
எங்க அம்மா முந்தாணி கஷ்டம் எத்தனை பேரு போட்டிருப்பா.
ஏன்டா தவறா சொல்ற? அன்பு காதலன்.
சோசியல் சர்வீஸ் வாயில போட விட்ட ஆட்டம்.
என்னங்க உங்க சொத்து வேணும், அவ்வளவுதானே?
பத்திரத்தை மாற்றி எனது பெயருக்கு எழுத வேண்டும்.
அப்படியா?